ஹரே கிருஷ்ணா. கற்க கசடற அமைப்பின் சார்பாக விருந்தாவன யாத்திரை மகிமை. ஓம் அக்ஞான திமிரந்தஸ்ய ஞானாசன சலாகயா சச்சுரும் மிளிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நமோ ஓம் விஷ்ணுபதாய கௌரபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி பிரமோதாய புரி கோஸ்வாமி நாமினி திவ்ய ஞான பிரதாய ஜெய பிரபவே சன்ம சன்மானி ஞான வைராகிய தேவாய சாஸ்திர சித்தாந்த சம்விதே பதிதானாம் சமுதாரே யதிவேச தாரவை பிரச்சார ஆச்சார கால்சேஷ சகருவாய சர்வதா யதாவத்வ சிவகுமார பாகவத அர்ச்சா நிரதி வைஷ்ணவானாம் சர்வகிர சட்சதா பரமததா. நாம் இன்று பேசக்கூடிய விஷயம் வம்சிவட். வம்சிவட் என்பது பகவான் ஸ்ரீ Krishna புல்லாங்கல் ஊதி புல்லாங்குழலுடைய ஓசையை கேட்டவுடனே கோபிமார்கள் எல்லாம் அவரவருடைய வீட்டு வேலையை அப்படியே போட்டுவிட்டு பகவானை நோக்கி ஓடி வந்த மிக ரகசியமான இடம்தான் இந்த வம்சிவட். இந்த வம்சிவட் இன்றும் ரகசியமாகவே இருக்கின்றது. ஆகவே மொத்தத்திலே இந்த பகவானுடைய லீலைகளையும் அவருடைய ரகசியமான விஷயங்களையும் தெரிவதற்கு ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் இருந்தால்தான் இந்த விஷயங்களை பற்றியான செய்திகள் கொஞ்சமாவது அவனுடைய காதுக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு மிக ரகசியமான விஷயங்கள். ரகசியம் என்று சொன்னால் அது மறைத்து வைப்பது கிடையாது. ரகசியம் என்பது நம்முடைய அறிவுக்கு எட்டாத விஷயங்கள், அதைத்தான் ரகசியம் என்று சொல்வார்கள். ஆகவே மொத்தத்தில் சொல்லுவார்கள். எப்படி ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ரொம்ப தொலைவில் உள்ளதை பார்ப்பதற்கு கண்ணுக்கு சக்தி இல்லாத போது அதை தொலைநோக்கி கொண்டு தொலைநோக்கி என்ற கருவியை கொண்டு பார்ப்பார்கள். மிகவும் நுணுக்கமான ரொம்ப நுண்ணிய பொருட்களை பார்ப்பதற்கு நுண்ணோக்கி கொண்டு பார்ப்பார்கள். அந்த மாதிரி நம் மனித பிறவியிலே நாம் பகவானை கடவுளை பற்றியான அறிவை நமக்கு முழுமையாக இருப்பதில்லை. நம்முடைய கர்மவினை அந்த அளவுக்கு ஏதுவாக இருக்காத பட்சத்தில் நாம் வந்து எதை கொண்டு பகவானுடைய இந்த லீலா விஷயங்களையெல்லாம் எப்படி நோக்க முடியும் என்றால், அது சாஸ்திர மூலமாகத்தான் பகவானை பார்க்க முடியும்.
அல்ல அந்த சாஸ்திரத்தை தெரிந்து கொண்ட சாதுக்கள் மூலமாகத்தான் அந்த செய்திகளை நாம் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே அதற்கெல்லாம் சொல்லுவார்கள், ஒருத்தனுக்கு சாஸ்திரத்தின் மேலே நம்பிக்கை வர வேண்டும் என்றாலே அதற்கு அவன் ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படியே சாஸ்திரத்தில் நம்பிக்கை வந்தாலும் கூட அந்த சாஸ்திர பிரகாரம் வாழக்கூடிய சாதுக்களிடம் தொடர்பு ஏற்படுத்த ஏற்படும் படியான வாய்ப்பு ஒருவனுக்கு இருக்குமானால் அதற்கு அவன் ஒரு புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். அப்படியே சாதுக்களுடைய தொடர்பு ஏற்பட்டாலும் கூட அந்த சாதுக்கள் சொல்லும் சொல்லி கேட்கும்படியான ஒரு வாய்ப்பு இருந்தால் அதற்கு ஒரு புண்ணியம் நாம் பண்ணியிருக்க வேண்டும். அப்படியே சாதுக்கள் சொல்லி கேட்டாலும் அதன்படி வாழ்வதற்கு ஒருத்தனுக்கு யோக்கியதை வர வேண்டுமென்றால் அதற்கும் அவன் ஒரு புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். அப்படியே வாழ்ந்தாலும் அவன் இறுதி வரைக்கும் கடைசி வரைக்கும் அந்த வழியிலே அந்த மார்க்கத்திலே அவன் திடமாக நின்று கடைசி வரைக்கும் அந்த மார்க்கத்திலே இருப்பான் என்றால் அதற்கும் ஒரு மகா புண்ணியம் வே பண்ண வேண்டி இருக்கும் என்று சொல்வார்கள். அந்தபடி அந்த அடிப்படையிலே நமக்கு புண்ணியம் இருந்தால் ஒழிய பகவானுடைய இந்த மாதிரியான லீலைகளை கேட்டு பெறுவதிலும் அதில் உள்ள ரகசியார்த்தங்களை தெரிந்து கொள்வதற்கெல்லாம் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் இன்று வம்சிவட்டை பற்றி பேசுகின்றோம். வம்சிவடம் என்பது சாதாரண ஒரு சினிமா கதையோ ஒரு சினிமா போன்ற ஒரு சின் சாதாரண கதையல்ல. இதெல்லாம் வந்து பகவானுடைய ரொம்ப ரகசியமான அந்தப்புற லீலைகள் என்று சொல்வார்கள். ஆக அந்த ஒரு சம்பவத்தை தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே வம்சிவட்டு என்பது பரிக்கிரமா மார்க்கம். பரிக்கிரமா பண்ணும்போது கேசி காட்டை தாண்டியதும் அந்த வம்சிவடம் வருகிறது. அது வந்து முன்னால் வந்து கௌடிய சம்பிரதாயத்தில் உள்ளவர்கள் அதை பாதுகாத்து வந்தார்கள். அது நாளடைவில் அது இப்பொழுது குவாலியர் ராஜகுரு பிரம்மச்சாரி அவர் வாங்கிவிட்டார். ஆகவே அது வந்து சிறு சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் அதை பராமரித்து கொண்டு வருகிறார்கள். ஆக அந்த இடம் தீர் சமீர் காட் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல தான் அந்த வம்சிவடம் இருக்கிறது. அங்கே ஒரு ஆலமரம் இருக்கிறது. அந்த ஆலமரத்தை வந்து முன்னாடி இருந்த இடத்த வந்து யமுனை அடித்து சென்று விட்டது. அதுக்கப்புறமாக வந்து அந்த இடத்துல வந்து நாம் கதா ஸ்ரீ கதாதர பண்டிதர் அவருடைய சிஷ்யர் மது பண்டிதர் மறுபடியும் அந்த இடத்துல ஒரு ஆலமர கிளையை நட்டார். அந்த ஆலமரத்துக்கு அடியில் தான் அவருக்கு ஸ்ரீ ஸ்ரீ கோபிநாதரின் சாட்சாத் தரிசனம் கிடைத்தது. அந்த கோபிநாதர் தான் ஸ்ரீ ராதா கோபிநாத் ஆலயம் என்று சொல்லக்கூடிய ஆலயம். அதை மறுபதிவிலே பார்ப்போம். அந்த ஸ்ரீ ராதா ஸ்ரீ ஸ்ரீ கோபிநாதரின் சாட்சாத்காரம், அதாவது சாட்சாத் தரிசனம் கிடைத்தது. இந்த கோபிநாதர் யாரால வழிபடப்பட்டார் என்றால், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பேரனுடைய மகனான விரஜவனாவன் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஸ்ரீ ராதா கோபிநாதன் மூர்த்தி அவர் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ததாக கூறப்படுகிறது. இப்படியாக வம்சிவடத்தில் அந்த மூர்த்தி சிறு மது மது பண்டிதருக்கு கிடைத்தது. அவர் அதை ஸ்ரீ ராதா கோபிநாத் ஆலயமாக நிறுவி இருக்கிறார். ஆக அந்த கிடைத்த இடம்தான் இந்த வம்சிவட். இந்த வம்சிவட்டில் பகவான் கோபியர்களோடு பல லீலைகள் செய்த இடம். ஆகவே இங்கிருந்து தான் பகவான் பதினூ பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு கோபிகளையும் புல்லாங்குழல் ஊதி வரவழைத்த இடம். அப்புறம் கோபியர்கள்லாம் வந்த பிறகு பகவான் அவர்களை சமாதானம் பேசி, உங்களுடைய கிரகஸ்த தர்மத்தை நீங்கள் கிரகஸ்த தர்ம பிரகாரம் நீங்கள் உங்களுடைய கணவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று அவர் உபதேசம் செய்த இடம் இந்த இடம்தான். இங்கே தான் அந்த சம்பவம் நடந்தது. ஆகவே இந்த வம்சிவட்டிலே ஒரு மந்திரம் தசாப்த கிருஷ்ண பதாங்க லசாஞ்சிதாய நமோ நம வம்சி வர சமகீர்த்தன வம்சிவட நமஸ்துதே என்னும் மந்திரத்தை பத்து முறை படித்து கூறி வணங்குதல் இதன் பூஜா முறையாகும். ஐம்பது ஆண்டுகள் வரை இங்கு ஸ்ரீ ராஜலீலை அனுக்கிரகம் நடைபெற்றது. இப்போது கால பிரபாவத்தால் நின்றுவிட்டது. பழமையான தரிசிக்க வேண்டிய இடம் இந்த இடம். ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி பல கீர்த்தனங்கள் உண்டு. அனைத்திலும் வம்சிவட வர்ணனை உள்ளது. சில சமயங்களில் பரமானந்த கோசாமி அந்த ஆலமர கிளை நட்டதாகவும் கூறப்படுகிறது. கோபிநாதர் இரண்டு ஸ்தாபனம் ஒன்றாக நடந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆகவே இந்த வம்சிவட் விகாரி கிரிதாரி ஆலயமும் இங்கு இருக்கிறது. வம்சிவட்டின் முன்னால் முக்கிய பாதையில் சந்து பிரபுபுத்திர பிரம்மச்சாரி மூலம் ஸ்தாபித்த விலாசமான சங்கீர்த்தனம் மாளிகை உள்ளது. இங்கு வம்சிவட் விகாரி ஸ்ரீ கிரிதாரிஜியின் மிக அழகிய தரிசனம் கிடைக்கிறது. ஸ்ரீ பிரம்மச்சாரியின் காலத்தில் இங்கு தினமும் கதையும் கீர்த்தனமும் ஸ்ரீ பாகவத பாடம் அனைத்தும் நடந்து வந்தன. ஸ்ரீ பாகவத வித்யாலயத்தின் ஸ்ரீ பாகவத பயிற்சிக்கான ஏற்பாடும் இருந்தது. ஆகவே பகவானுடைய இந்த லீலாஸ்தலம் கௌடிய வைஷ்ணவர்களிடமிருந்து ஸ்ரீ சம்பிரதாயத்தை சேர்ந்த ஸ்ரீ பிரம்மச்சாரி அவர்களும் இதை வாங்கிவிட்டார். ஆகவே இப்போ அந்த இடம் அந்த பிரம்மச்சாரியுடைய அந்த வழி வந்த சிஷ்யர்கள் அதை இப்போ பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. இதை நம்முடைய கௌடிய சம்பிரதாய பக்தர்கள் வந்து வணங்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக இந்த விருந்தாவன யாத்திரை மகிமை பற்றி கூறி வருகின்றோம். ஆகவே இதை கேட்டு மகிழ்ந்தவுடன் நம்முடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிந்த எல்லா பக்தர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா.